ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவர முனையே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்யமா அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபால சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் திருநாளிலே காலை வேளையிலே அற்புதமான திருப்பல்லக்கிலே பகவான் உற்சாகத்தோடு காவிரி ஆற்றில் இறங்கி காவேரி ரங்கனாய், கஸ்தூரி ரங்கனாய், ஆதிரங்கனாய், ஸ்ரீரங்கனாய், சாரங்கனாய், அப்பாளரங்கனாய், பரிமள ரங்கனாய், பாண்டுரங்கனாய், ஸ்ரீ ராஜகோபால ரங்கனாய் காவிரி நதியின் நாயகனாக எழுந்தருளி புன்னை வாகன மண்டபத்திலே எழுந்தருளி திருவாராதனைகளை ஏற்றுக்கொண்டு மாலை வேளையில் குழலூதும் கண்ணனாக, கோபியர் கொஞ்சும் ரமணனாக, கோபில கோபர்லய முனிவர்கள் துதித்து வணங்கிய கோபாலனாக, பரவாசுதேவனாக ஸ்ரீவித்யா ராஜகோபாலசுவாமி அதி உன்னதமான வகையிலே புன்னை மரத்தின் மீதேறி நின்று ஒய்யாரமாக புல்லாங்குழலை இசைத்து மோகனப் புன்னகை சிந்தும் புருஷோத்தமனாக திவ்ய திருக்காட்சியை வழங்குகிறார்.
இரண்டாம் நாள் எனும் பொழுதே தன்னுடைய ஆலயத்தின் தல விருட்சமாக திகழக்கூடிய புன்னை மரத்திற்கு ஒரு ஏற்றம் தருகிறான் புருஷோத்தமன். காரணம் என்ன என்று காணும் பொழுது, இந்த புன்னை மரம் தேவலோக விருட்சமான கற்பக விருட்சத்தை விட உயர்வான நிலையை பெறுகிறது. தேவலோகத்து மரமான கற்பக விருட்சத்தை நாம் பிரார்த்தித்து எனக்கு இதை தர வேண்டும் என்று கேட்டால் அதை நமக்கு வழங்கும். ஆனால் புன்னை மரம் நாம் கேட்காமலேயே சிந்திக்காமலேயே நமக்கு அள்ளக்குறையாத செல்வத்தை ஆனந்தத்தை அள்ளித் தரும். காரணம், புன்னை மரத்திலே நின்றிருப்பவன் ஸ்ரீ வைகுண்ட பூபதி லக்ஷ்மி மணாளன். அன்று கீதையை உரைத்த கீதாச்சாரியன், பார்த்தனுக்கு தேரோட்டியாக விளங்கிய பார்த்த சாரதி, விஸ்வரூபம் எடுத்து நின்ற பகவான் பரவாசுதேவன் ஸ்ரீமன் நாராயணன். எனவே அந்த கண்ணனம் பெருமான் ஜென்பகாரண்ய தலத்து நாயகன் புன்னை மரத்திலே நின்று எழுந்தருளி புல்லாங்குழல் இசைப்பதால் அந்த மரத்திற்கு அத்துணை ஆற்றல் வந்து விடுகிறது என்பது ஆன்றோர் வாக்கு. அது உறுதி என்பதைப் போலே கோபிலர்கள் மிக உன்னதமாக எப்படி தவம் இயற்றி அந்த தாமோதரனை வணங்கினார்களோ, அந்த கண்ணன் ஹரித்ரா நதியிலே கிருஷ்ணாவதாரத்தை எப்படி காட்சிப்படுத்தினானோ அதிலே முத்தாய்ப்பான வகையிலே இந்த புன்னை மர வாகனத்தில் காட்சி தரும் அற்புதம் நிகழ்கிறது. இதோ புன்னை மரத்தின் இலைகள் படர்ந்திருக்க, புன்னை மரக் கிளைகள் கண்ணனுக்கு மாலையாக விளங்குகிறதோ என்று நாம் மறைத்திருக்க, ஆதிசேடனே குடையாக நிற்க, இதோ அந்த பகவானின் அந்த திருவடியைக் காணுங்கால் இந்த திருவடியே போக போக்கியங்களை அருளக்கூடியது. அந்த திருவடியை பற்ற வேணும் என்று காண்பிக்குமா போலே பகவானே திருவடியை நமக்கு காண்பித்து எடுத்து இயம்பி பற்றுங்கோள் என்று காணுமா போலே அறிவுறுத்துமா போலே தன் இடது திருவடியை சற்றே உயர்த்தி ஒய்யாரமாக நின்று வலது திருவடியை அற்புதமாக மரத்தின் மீது பதித்து நாம் மனம் உருகும் வகையிலே பட்டு பீதாம்பரங்களை அணிந்து 5 வயது குழந்தை கண்ணனாக, வாசுதேவ கிருஷ்ணனாக, மிக உன்னதமான திவ்யாலங்கார பூஷிதனாக தன்னை சுற்றி மரத்திற்கு கீழே தன்னை மறந்து இவ்வுலகை மறந்து ஆத்மார்த்தமாக சரணாகதி செய்யும் கோபியர்களுக்காகவே கண்ணனெம்பெருமான் இத்தகைய லீலா விபூதியை அருள்பாலித்தருளுகின்றான். கிருஷ்ணாவதாரத்திலே அவன் செய்த பால லீலைகளிலே தனித்துவமானது, விசித்திரமானது இந்த புன்னை மர வாகனத்தில் எழுந்தருளி கோபியர்களின் ஆடையை புன்னை மரத்திலே கட்டி வைத்து விளையாடி ஞானத்தை அவர்களுக்கு போதித்தருளிய ஞானாச்சாரிய சேவை என்றே இதை சொல்ல வேண்டும். நாம் பொன்னை விட புன்னை மரத்தை வணங்கினால் பொன்னான வாழ்வு கிடைக்கும் எனலாம். அதற்கு சான்றாகவே என்னப்பனாய், பொன்னப்பனாய், மணியப்பனாய், முத்தப்பனாய், ஒப்பில்லாத அப்பனாய், ஒப்பிலி அப்பனாக நம் ராஜகோபால சுவாமி இந்த திவ்யமயமான திருக்காட்சியை அவன் பாதத்திலே இவனே பரமாத்மா என்று சான்று பகரும் வகையிலே சங்கு சக்கர ரேகைகள் என்ன, அந்த மரம் என்னதான் தவம் செய்ததோ என்று நினைக்குமா போலே அந்த மரத்தை சுற்றியிருக்கும் அற்புத திருக்காட்சியும் வேங்குழலை அவன் லாவகமாக பற்றி இருக்கும் நேர்த்தியும் கோபாலனின் திவ்ய திருக்கீர்த்தியும் சொல்லச் சொல்ல நா இனிக்கும். ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று சொல்லுமா போலே அவன் திருவடியிலே சதங்கையும் பாடமும் அதி அற்புதமான கிண்கிணியும் என்று ஆழ்வார்கள் அனுபவித்து துதித்த ஆரா அமுதன் இந்த எம்பெருமான் என்று சாட்சி தருகிறது அருள் காட்சி. மிக உச்சிதமான வகையிலே சொல்ல வேண்டுமென்னால் 2 என்ற எண் சந்திர பகவானுக்கு உரியது. அந்த சந்திர குலத்திலே அவதாரம் செய்தருளியவன் வாசுதேவ கிருஷ்ணன் ஸ்ரீராஜகோபாலன். எனவேதான் இந்த புன்னை மரம் என்பது கடக ராசி ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உரியதாக சந்திர பகவானுக்குரிய மரமாக கருதப்படுகிறது. எனவே சந்திர குலத்தில் பிறந்த எம்பெருமான் அந்த சந்திர பகவானின் வீடாக விளங்கும் கடகராசிக்குரிய சிறப்பு மிகுந்த இம்மரத்திலே ஏறி நின்று கொண்டு தன் பக்தர்களுக்கு அருளை, ஆனந்தத்தை, அற்புதத்தை அள்ளி வழங்கக்கூடிய அச்சுதன் அனந்தன் ஆதிநாராயணனாக திவ்ய திருக்காட்சியை வழங்குகிறான். பொதுவாக நமது பாரத தேசம் இயற்கையை வணங்கக்கூடியது. கல்லோ மரமோ மண்ணோ அனைத்துமே இறைக்கு ஒப்பானது. இதை உணர்த்துவதற்காகத்தான் ஒவ்வொரு திருத்தலங்களிலும் அந்த திருத்தலத்திற்கென்று தீர்த்தம், அந்த திருத்தலத்திற்கே உரிய தல விருட்சம், அந்த திருத்தலத்திற்குரிய ஆகம சாஸ்திரம் என்றெல்லாம் வகுத்தருளப்பட்டுள்ளது. காரணம், இயற்கையோடு இணைந்தது மனித வாழ்வு. ஒரு மனிதன் வாழ்விலே மரங்களிலிருந்து, அதாவது விருட்சத்திலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய படைப்பு அப்படித்தான் சாதிக்கப்பட்டுள்ளது. இறைவன் படைத்த ஒவ்வொன்றுமே அதி அற்புதம். மனிதன் 6 அறிவு பெற்றவனாக இருப்பினும், நன்கு பேசத் தெரிந்தவனாக, பகுத்து அறியக்கூடியவனாக இருப்பினும், அவனுள்ளே நல்லெண்ணம் தீய எண்ணங்கள் மாறி மாறி வரும். ஆனால் நல்லெண்ணத்தை மனிதன் கைக்கொண்டு எல்லோரிடமும் நற்பெயர் பெற வேண்டும் என்பதற்கு மிக சிறப்பாக மரங்களிலிருந்து மாண்பை மானுடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே மரம் தன்மீது கல் எறிபவனுக்கு கூட கனியை தருகிறது. இலையாக, பட்டையாக, ஏன் காயாக, அதன் வேராக அனைத்துமே மனித சமூகத்திற்கு பயன் தரும் வகையிலே அமைகிறது. எந்த காலத்திலும் மனிதன் மரங்களை நடவு செய்ய வேண்டும். அவ்வாறு நடவு செய்யுங்கால் மனித குலத்திற்கு மரம் வரமாக அமையும். அந்த அறத்தை சொல்வதற்கே இந்த அனந்த பத்மநாபன் புன்னை மரத்தின் மீதேறி நின்று சத்திய தர்மத்தை போதித்து இந்த உண்மையை ஓங்கிச் சொல்லுகிறான். எனவே இரவு வேளையிலும் கண்ணனம்பெருமானைக் கண்டு திவ்யமயமான மலர் மாலைகளை சாற்றி திவ்ய பீதாம்பரங்களை கண்ணனுக்கு வழங்கி அவன் அமுது செய்ய கனி வர்க்கங்களை சமர்ப்பித்து நானாவித பக்தியை இங்கே பக்தர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய காட்சி நம்மை மெய்யுருக வைக்கிறது. இந்த சர்வேஸ்வரன் மரங்களின் வாயிலாக மானுடர்களுக்கு நல்லதோர் மாண்பை உணர்த்துகிறான். ஒவ்வொரு விருட்சமும் மருத்துவ குணம் கொண்டதே. வாழை மரம் எப்படி வாழையடி வாழையாக நின்று மானுட இனத்திற்கு ஒரு அற்புத பதிவை தருகிறதோ அதுபோல அரசமரம், ஆலமரம் என்று ஒவ்வொரு மரங்களும் எத்துணை மருத்துவ குணங்களை உள்ளடக்கியதோ அதுபோலவே புன்னை மரமும் தன்னுள்ளே அருபெரும் மருத்துவ குணங்களை கொண்டது. இந்த புன்னை மரத்தின் காய்களில் இருந்துதான் வாசனை திரவியமான அர்த்தர் என்ற பொருள் தயாரிக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்னால் புன்னை மர விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் மூட்டுவலி, தொழுநோய், மேக நோய் ஆகிய அனைத்து நோய்களையும் குணமாக்கும் சக்தி தகுந்தது. பல்வலிக்கு அருமருந்து. புன்னை இலைகளை காய வைத்து பொடியாக்கி நுகர்ந்தால் ஜலதோஷம், தலைவலி ஆகியவை நீங்கும். புன்னை இலைகளை கொதிக்க வைத்து அதை அந்த நீரிலே கண்களை ஒற்றி எடுத்தால் கண் தொடர்பான நோய்கள் நீங்கும் என விருட்சசாஸ்திரம் என்ற நூல் சிறப்பாகச் சொல்லுகிறது. ஏன், நூற்றுக்கணக்கான சங்க இலக்கிய பாடல்களில் புன்னையை பற்றிய குறிப்புகள் உள்ளது. குறிஞ்சிப்பாட்டு கடியிரும் புன்னை எனக் கூறுகிறது. இறையனாரின் அகப்பொருள் நூலிலே நெய்தல் திணைக்கு மரம் புன்னையும் ஞாழலும் கண்டலும் என்று பேசுகிறது. மேலும் பத்துப்பாட்டு, பிங்கள நிகண்டு, பரிபாடல், சூடாமணி நிகண்டு, ஐங்குறு நூறு, அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, கலித்தொகை ஆகிய அனைத்து சங்ககால தமிழ்ப் பாடல்களிலே விசேஷமாக புன்னையின் மகத்துவம் பேசப்படுகிறது. இத்துணை சிறப்பு வாய்ந்த புன்னை மரத்தின் மீதேறி கண்ணனம்பெருமான் மனிதர்களுக்கு, மானுட சமூகத்திற்கு மரத்தினுடைய அறத்தை மட்டும் போதிக்கவில்லை. துவாபர யுகத்திலே தாங்கள் செய்வது தவறு என்பதை உணராமல் ஆடையின்றி நீராடிய கோபியர்களுக்கு தக்கதோர் பாடத்தை புகட்டுவதற்காகவே இப்படி ஒரு அருள் விளையாடலை, திருவிளையாடலை 5 வயது சின்னஞ்சிறு குழந்தையான கண்ணனம்பெருமான் இப்படி ஒரு அற்புத விளையாடலை புன்னை மரத்தில் ஏறி நின்று பாடம் புகட்டி அருளுகிறான். பொதுவாகவே கிருஷ்ணன் சிறுவனாக, அதாவது சின்னஞ்சிறு குழந்தையாக அவதாரம் செய்தது முதலே அவனது பால லீலைகளை பாகவதம் தமத்புதம் தமத்புதம் என்று பேசுகிறது. பரிபூரண அவதாரம் என்றே கிருஷ்ணாவதாரமும் ராமாவதாரமும் சொல்லப்படுகிறது. அதுவும் கிருஷ்ண பகவான் செய்தருளிய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு அருள் விளையாடலிலும் அதிலே ஆங்கோர் தத்துவ உண்மை ஒளிந்திருப்பதை சான்றோர்களும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் விரைந்து விரிவாக நிறைந்து தம் பாடல்களிலே எடுத்து எம்பி இருக்கிறார்கள். அந்த வகையில் கிருஷ்ணனம்பெருமான் கோபியர்களின் ஆடையை அவர்களது சிறப்பான அறிவை தூண்டி அறிவின் முதிர்ச்சியாக ஞானம் மிக வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அப்படியோர் விளையாடலை நிகழ்த்துகிறார். கோபியர்களின் ஆடை புன்னை மரத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. கோபியர்களோ ஆடையின்றி அச்சுதனை தொழுகிறார்கள். இது எவ்வகை என்று காணும் பொழுது அனைத்தையும் கடந்த பக்தி நிலை. நாம் பரம ஞானிகளைச் சொல்லும் பொழுது ஞானிகளுக்கு தன் மீது இருக்கக்கூடிய ஆடையே அதிகம் என்பார்கள். ஆடைகளை அற்று, ஆசைகளை அற்று, தங்களது தர்மங்களை எல்லாம் கண்ணனாகவே நினைத்து எங்கெங்கு காணினும் கண்ணனே என்ற அடிப்படையிலே காம குரோத லோப மத மாச்சரியங்களை விடுத்து கிருஷ்ண பகவானை எங்குமே கண்டு எல்லாவற்றிலும் கண்ணனுடைய மகிமையாக விஷ்ணு சுரூபமாக காண்பவர்களுக்கு எந்த விதமான எண்ணங்களும் விகாரமாக இருக்காது. எனவேதான் அந்த ஆத்ம பாவனை ஞான நிலை எய்தியவர்கள் கோபியர்களே என்பதை உணர்த்துவதற்காக கிருஷ்ணன் இந்த திருவிளையாடலை நிகழ்த்துகிறான். பொதுவாக அந்த ஞான நிலையை நாம் அடைய வேண்டுமென்னால் அவன் திருவடி வாரத்தை பற்ற வேண்டும். நமக்கு பந்தம், பாசம், சுற்றம், உற்றம், நட்பு என்று அனைத்து விதமான பந்தங்கள் பூமியில் பிறந்தவுடன் நம்மை பற்றி நிற்கிறது. அவை அனைத்தையும் கடந்த வர வேண்டுமென்னால், இறைவனுடைய சிந்தனை நம்முள்ளே நிறைய வேண்டுமென்னால் அதற்கு பகவானை சரணாகதி செய்ய வேண்டும். எனவேதான் நாம் இங்கே காணக்கூடிய காட்சி கிருஷ்ண பகவானை சரணாகதி செய்ய வேண்டும் என்பதை நிறைந்து நமக்கு புகட்டுகிறது. எம்பெருமான் அன்று விசேஷமாக கோகுலத்திலே கோபியர்களின் இல்லத்திற்கு எப்படி சென்றிருப்பானோ அந்த நினைவை ஊட்டும் வகையிலே எங்கெங்கு காணினும் ஒவ்வொரு பக்தர்களுமே தங்களை கோபியர்களாக நினைந்து கோபாலனை வரவேற்கும் காட்சி இதுதான் கோபாலனின் அற்புதமான அருளாட்சி என்று நினைக்கத்தக்க வகையில் இரவு பொழுதிலே இந்த பரவாசு தேவனைக் கண்டு உவகை கொண்டு 33 கோடி தேவர்களும் இந்த கிருஷ்ணாவதாரத்தை காண வேண்டும் என்றுதானே தவம் இயற்றினார்கள். எனவே அந்த கிருஷ்ணனை, கோபாலனை, வாசுதேவனை கலியுகத்திலும் கோபில கோபர்லய முனிவர்களின் பக்தியால், தவத்தால், ஞானத்தால் நாங்களும் கண்டோம் மன்னையம் பதியிலே என்று உணர்ந்தவர்களாக எப்பொழுதும் இப்படியான அற்புதங்களை பகவான் காட்சிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ஆழ்வார்கள் பாடிய ஈரச் சொற்களுக்கேற்ப அந்த அற்புத தமிழை, செந்தமிழை, தீந்தமிழை, முத்தமிழை, அந்த ஞானத் தமிழை ஆழ்வார்களின் வழி நின்று ஆச்சாரியர்களின் தர்ம நெறியிலே சென்று பகவானுக்கு வஸ்திரங்களும் மாலைகளும் மரியாதைகளும் செய்து தீபம் சமர்ப்பித்து தங்கள் பாபத்தை போக்கிக் கொள்கின்றனர். எனவே நாமும் இப்படிப்பட்ட உண்மையான பக்தர்களாக கோபாலனிடத்திலே பக்தி செலுத்தினால் நம் வாழ்விலே குறைவொன்றும் இல்லை. குறைவொன்றுமில்லாத கோபாலன் கோவிந்தன் நம் எல்லோருக்கும் சகலவிதமான அருளையும் பொருளையும் ஆனந்தத்தையும் வாழ்விலே அமைத்தருள்வான் என்பதற்கு இலக்கணமாகவே கோபியர்களே ஜீவாத்மா, புன்னை மரமே ஆச்சாரியன், பகவானே பரமாத்மா. கோபியர்களாக நாம் கீழே, ஆச்சாரியனாக குருவாக மரம் மேலே. அந்த ஆச்சாரிய முகமாக நின்று அமுதனை கண்ணனை காண்பிக்கக்கூடிய விதமாக பரவாசுதேவனே பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் திருநாளிலே புன்னை மர வாகனத்திலே புருஷோத்தமனாக திருவுலா வருகிறான். நாமும் அந்த வாசுதேவனை, கோபாலனை அவன் திருவடி பற்றி நமக்கு அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தையும் வழங்க வேண்டும் என்று அவன் திருவடி தாமரையிலே சரணாகதி செய்வோம். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய சம்பகேசாய மங்களம் ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினி பூயா நித்யஸ்ரீ நித்திய மங்களம் என்று சொல்லி ஸ்ரீராஜகோபாலனின் திருவடி தாமரையில் நாம் சரண் புகுவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.